அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உணவு சாப்பிட பிடிக்காதவரை சாப்பிட வைப்பது எப்படி? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈவன் குழந்தைகள் தான் பொதுவாக வந்து சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கும். சரியான சாப்பாடு நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது, சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது, சாப்பிட்றத உடனே துப்புறது, இது மாதிரி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க கூட எனக்கு சாப்பிட பிடிக்கல, எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்கிறது நல்லதா? சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? அதனால் உடல் பலவீனமாகும் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்சது, உடல் பலவீனமாகும். அப்படி அந்த குறிப்பிட்ட நபர் ஒரு ஏதோ ஒரு வியாதிக்காக அவர்கள் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஆகாரம் உணவு சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுக்கணும், இது ஒன்று அவசியம். அப்போது சாப்பிட்றதுக்கு எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு எதுவுமே பிடிக்கல, வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம இந்த ஜோசிய வகுப்பில் பார்க்க போகிறோம். உணவு சாப்பிட பிடிக்காதவரை சாப்பிட வைப்பது எப்படி? இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். உதாரண ஜாதகத்திலே லக்னம் அமைந்துள்ள இடம் விருச்சிக ராசி, சந்திரன் மகர ராசியில் இருக்கார், மீனம் ராசியிலே சனீஸ்வரர் இருக்கார், மேஷம் ராசியிலே ராகு கிரகம், ரிஷபம் ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள், மிதுனம் ராசியிலே புதன் கிரகம் இருக்கிறார், குரு கிரகம் கடகத்திலே உச்சம் பெற்று இருக்கிறார். இந்த மாதிரி செவ்வாய் இங்கே துலாம் ராசியிலே செவ்வாயும் கேதுவும் இருக்கிறார்கள். இதுதான் வந்து ஒரு ஜாதகரின் ஜாதக அமைப்பு. இந்த குறிப்பிட்ட ஜாதகர் உணவு சாப்பிட பிடிக்கவில்லை, இவரை சாப்பிட வைக்கணும். எப்படி சாப்பிட வைக்கலாம்? இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இது உணவு அப்படின்னாலே எந்த கிரகம் காரகம், ஒவ்வொருத்துக்கும் நம்ம ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கோம். நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொன்று கா காரகத்தன்மை இருக்குது. என்னென்ன காரகம் அப்படின்றது. இப்போது சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் கிரகம்தான் உணவுக்கு காரகம். அவ பிரயாணம் இதெல்லாமே சந்திரன். இப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக ரோகிணி அஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு என்ன, எதை பற்றி அடிக்கடி பேசுவாங்க அப்படின்னா சாப்பாட்டை பற்றி பேசுவாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பிரயாணம், அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. அடிக்கடி எங்கேயாவது ட்ராவல் செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அது மாதிரி ஒவ்வொரு காரகத்துக்குமே ஒவ்வொன்று இருக்குது. திருவாதிரை, சுவாதி, சதயம். இதை வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம். ராகுவோடைய நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ராகுன்றது பாம்பு. அடிக்கடி ஷார்ட் டெம்பர் வரும், கோபம் வரும், நுணுக்கி நுணுக்கி கோபம் வரும் இந்த இவங்களுக்கு. அதை மாதிரி சில ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரகத்தன்மை இருக்குது. இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். சாப்பிட உணவு சாப்பிட பிடிக்காதவரை சாப்பிட வைப்பது எப்படி? உணவுக்கு காரகம் சந்திரன். அப்போ சந்திரன் ஒருத்தருடைய ஜாதக கட்டத்திலே சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து அவர் பார்வை பெறும் இடம். சந்திரனுடைய பார்வை பொதுவாக என்ன பார்வை? ஏழாம் பார்வை. ஏழாவது இடத்தை தான் அவர் பார்க்கிறார். அப்போ சந்திரன் இருக்கிற இந்த ஜாதகக்காரருக்கு சந்திரன் மகர ராசியிலே இருக்கார். ஏழாவது இடத்துல யார் இருக்காருன்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா குரு. குரு அப்படின்னாலே அவருக்கு நீங்கள் எந்த விதமான உணவு கொடுக்கணும்னா குரு அப்படின்னாலே ஒரு இனிப்பு. இனிப்பு அவங்க பார்த்தீங்கன்னா இனிப்பு அவர்களுக்கு ஆரம்பித்து வச்சுட்டு அவங்க டயாபிட்டிஸ் பேஷண்ட்டாக கூட இருந்தாலும் அவர்களுக்கு கொஞ்சம் போகிறோம் முதல்ல ஒரு இனிப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் மற்ற உணவுகளை கொடுக்கலாம். அப்போது எப்படி வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு சிறப்பு சிரப் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா டாக்டர்ஸ்லாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிரப் ஒன்று ஸ்வீட்டாக இருக்கும், அதை கொடுத்துட்டு தான் மற்ற மாத்திரைகளை பொடி பண்ணி கொடுக்குற வழக்கம். அதை மாதிரி இவர்களுக்கு இந்த ஜாதகக்காரருக்கு மகரம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் பார்வை பெறும் இடமான கடகராசி, அங்கே இருக்கக்கூடிய இடம் குரு. அந்த குரு அப்படின்னும் போது இனிப்பு, இனிப்பை கொடுத்துட்டு நீங்க பாருங்க, இனிப்பை கொடுத்துட்டு நீங்க அப்புறமா என்னென்னமோ கொடுத்து பாருங்க, அவங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க கண்டிப்பா. இப்படியாக ஒவ்வொரு கிரகத்துக்குமே இருக்கு. சூரியன் அங்கே நின்றால் என்ன, சந்திரன் இருந்தால் என்ன, செவ்வாய் இருந்தால் என்ன, ஒவ்வொருத்தருடைய கிரகங்கள் இருக்கு. இப்போ சனீஸ்வரர் அப்படின்னா மூணு ஏழு பத்து, அது ஒவ்வொன்றும் பார்வை பெறும் இடங்கள் இருக்கு இல்லையா? நம்ம இங்க சந்திரனை பொறுத்தவரையும் ஏழாவது பார்வை இங்கே மக கடகம் ராசியிலே இருக்கக்கூடிய குரு அங்கே உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த குரு உச்சம் பெற்றிருக்கிற இடமான இந்த கடக ராசியிலே அவர் அவருக்கு என்ன கொடுக்கணும்? நாம இந்த ஜாதகக்காரருக்கு இனிப்பு கொடுத்து ஆரம்பிக்கணும். இனிப்பு கொடுத்துட்டோன்னா ஸ்வீட் எடு கொண்டாடுன்றாங்க இல்லையா? அதை மாதிரி இங்கே இவருக்கு இந்த ஜாதகத்தை பொறுத்த வரையும் ஸ்வீட் எடுத்து கொண்டாடிடணும். அவருக்கு ஸ்வீட்டை முதல்ல கொடுத்துட்டேன்னா நம்பர் ஒன். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் இருக்கு பாருங்க. தங்கம், குரு அப்படின்னா தங்கம். அந்த தங்கத்தை அவருக்கு ஒரு பொருளை காட்டி, தங்க பொருள் ஒரு பொருளை காட்டி அதை அந்த ஒரு அதை அதோடைய ஆவல்லையே அவர் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் அவங்களுக்கு வாங்கி தரது வாங்கி தராதது வேற விஷயம். அந்த தங்கத்தை பார்த்தாலே அவர்களுக்கு சாப்பிட பிடிக்கும். இதை மாதிரி ஒவ்வொரு எந்தெந்த இந்த குருக்கு பதிலாக வேற கிரகங்கள் இருந்தால் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிக்க ஆசை இருக்கும். ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு அதை மாதிரி உணவு சாப்பிட பிடிக்காதவர்கள், அதே நேரத்தில் எனக்கு இந்த கிரகம் இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு தகவல் கொடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணி கேளுங்க. உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறேன். இதற்கு வந்து எந்த விதமான தட்சிணையும் நான் வாங்க மாட்டேன், கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே உணவு பிடிக்க, எனக்கு சாப்பிட பிடிக்கல, ஆனால் உதாரணத்துக்கு என்னுடைய மனைவிக்கு சாப்பிட பிடிக்க மாட்டேன்றது, என்னுடைய கணவருக்கு சரியாக சாப்பிட மாட்டேன்றாரு, பையன் பொண்ணு சரியாக சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னா நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம், சந்திரன் இருக்கும் இடம், சந்திரன் இருக்கும் இடத்திலேருந்து ஏழாவது இடத்திலே எந்த கிரகம் இருக்கார். சப்போஸ் இங்கே ஏழாவது இடத்துல இங்கே குரு இங்கே இல்லைங்க. உதாரணத்துக்கு குரு கன்னி ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு குரு கன்னி ராசியில இருக்கார், இங்கே யாருமே இல்லை, இங்கே யாருமே இல்லை, பிளாங்கா இருக்கு ஏழாவது இடம். அப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே இருக்கக்கூடிய ராசி அதிபதி, கடக ராசி அதிபதி யாரு, அதை கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். அந்த ராசி அதிபதியை எடுத்து அதை சம்பந்தப்பட்டு நாம் பண்ணணும். அதோடைய காரகத்தன்மை நான் சொன்னேன் இல்லையா, சந்திரன் அப்படின்னா இப்போ சந்திரன் இங்கே சந்திரன் தான் இங்கே கடக ராசிக்கு அதிபதி. சந்திரன் அப்படின்னும் போது என்ன உணவு, திருப்பியும் உணவு தான் சாப்பிட முடியலையே, திருப்பியும் உணவே நம்ம சொல்ல முடியுமா? முள்ள முள்ளால் எடுக்கணும்னுவாங்க இல்லையா? அப்போது அவங்களுக்கு என்ன மாதிரி சொல்லலாம் நீங்கள் அப்படின்னா, உங்களுக்கு வந்து பிரயாணம் இருக்குது, அடுத்த காரகம் பிரயாணம் இருக்குது, ஒன்று நான் வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், லாங் ட்ராவல் ஏதாவது கூப்பிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லி அவர்களை சாப்பிட வைக்கலாம். இதை மாதிரி செய்தால் கண்டிப்பாக ஒருத்தர் சாப்பாடு எனக்கு பிடிக்கவில்லை, வாய்க்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதை முதல்ல எடுத்துக்கலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், மேஷம் ராசி காலபுருஷ தத்துவப்படி வாய்க்கு பிடிக்கலன்னு தானே சொல்கிறாங்க. சாப்பாடு முதல்ல வாயில் வச்சாதானே ருசி தெரியணும். வாய்க்கு பிடிக்கல அப்படின்னும் போது எங்கே இது மேஷம் ராசி தலை, ரிஷபம் ராசி முகம். அப்போ முகம்ல தானே வாய் இருக்கு, முகம்ல தானே வாய் இருக்கு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன், சூரியன் சுக்கிரன். சுக்கிரன் வரும்போதும் அங்கே திருப்பியும் அங்கே இனிப்பு வரும், அங்கே ஸ்வீட் உண்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஸ்வீட் எடுத்து ஸ்வீட் கொடுத்து அவரை சாப்பிட வைக்கலாம். இதை மாதிரி சாப்பிட பிடிக்காதவர்களுக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு உண்டான வழியை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தேவைப்படுபவர்கள் ஆலோசனை பெறலாம். உங்களுக்கு எந்த விதமான தட்சணையும் இதுக்காக நான் வாங்க மாட்டேன், உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.